ஹலோ உறவுகளே, நான் நலம் உங்கள் நலமறியாவல். இப்போ நம்ம நர்சரியில் புது ஸ்டாக் வந்திருக்குங்க. என்னென்ன ஸ்டாக் வந்திருக்கு, என்னென்ன ஆஃபர் இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி madurai mullai nursery-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க என்ன பிளான்ட் ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்க ஸ்டாக்குங்க. போன ஸ்டாக் வந்து offer buy one get one free அப்படிங்கிற ஒரு ஆஃபர் வந்து வச்சுருந்தோம். ரெண்டு மாதத்துக்கு விற்பனைக்கு உள்ள செடிகள் வந்து ரெண்டே நாளில் விற்று முடிஞ்சதுனால இப்போ வந்து அந்த ஆஃபர் வந்து கொடுக்க முடியாது. இப்போ ஒரு சின்ன ஆஃபருங்க. அது என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உகாதி ரம்ஜான் தெலுங்கு வருட பிறப்பு இதை முன்னிட்டு ஒரு சின்ன ஆஃபர் ஒன்றை நம்ம நர்சரியில் போட்டிருக்கோம். அது என்ன ஆஃபர் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன ஆஃபர் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இப்போ மூணு செடி பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய். மூணு செடிகள் என்ன அப்படின்னா, ஒரு வெத்தலை செடி, ஒரு பாரிஜாதம், ஒரு மல்லிகைப்பூ. இந்த மூணு செடி எடுத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாய் தாங்க. செடிகளை பாருங்கள், நல்லா தலை தலண்டு மல்லிகைப்பூவும் நல்ல பெரிய செடியாக மொட்டுக்களோடு இருக்குங்க. இந்த மூணு செடியுமே நூறு ரூபாய் தான். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். வெத்தலை, பாரிஜாதம், மல்லி, ராஜமல்லி, ஸ்டார் மல்லி, மதுரை மல்லி, இருவாச்சி, இது எல்லாமே நம்மக்கிட்ட மூணு பிளான்ட் நூறுரூவா தாங்க. இந்த முல்லைப்பூ கூட இதில் சேர்ந்து தான் வரும். இந்த முல்லைப்பூவும் இந்த மூணு செடியோடு சேர்ந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னொன்று செம்பருத்தி. செம்பருத்தி பார்த்தீங்கன்னா இது ரெட் கலர் செம்பருத்திங்க. இதுலேயும் நிறைய கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுவும் மூணு பிளான்ட் நூறுரூபா தான். நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இன்னொரு செம்பருத்தி பாருங்கள், இது ஒயிட் கலர் செம்பருத்தி. எவ்வளோ பெரிய செடியாக இருக்குன்னு பாருங்கள். இதுவுமே மூணு பிளான்ட் நூறுரூவா தான். செடி முல்லை கனகாம்பரம். கனகாம்பரம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது டெல்லி கனகாம்பரங்க, நல்லா ரெட் கலராக இருக்கும். இந்த பிளான்ட்டும் நம்ம ஆஃபரில் வரும். நீங்கள் கனகாம்பரம் ஒன்று, மல்லிகைப்பூ ஒன்று, பிச்சிப்பூ ஒன்று அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் மூணு கலந்து எடுத்துக்கலாம். இந்த பூச்செடிகளில் எதுனாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. எல்லாமே உங்களோட செலெக்ஷன் தான். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். மூணு பிளான்ட்டு நூறுரூவா தாங்க. சில பேர் ஃபோன் பண்ணுறீங்க நிறையா, அந்த ஃபோன் காலை வந்து என்னால் எடுக்க முடியலை.
வாட்ஸ்அப்பில் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்க டைமில் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா சில முக்கியமான காரணங்களால் உங்களோட ஃபோனை வந்து என்னால் அட்டன் பண்ண முடியலை, சாரி. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இப்போ இந்த பிளான்ஸ் வந்து மூணு பிளான்ஸ் நூறுரூவா அப்படின்னு கொடுத்துருக்கோம். பக்கத்தில் இருக்கவங்க நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப தூரத்தில் இருந்தீங்க, முன்னாடி ஆர்டர் கொடுக்கணுன்னு நம்ம வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அவங்கெல்லாம் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம். என்னென்ன பிளான்ஸ் வேணும் அப்படிங்கிறத லிஸ்ட்டு கொடுத்துடலாம். இது பாருங்கள், இப்போ மறிக்கொழுந்துங்க. மறிக்கொழுந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ மறிக்கொழுந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. பக்கத்தில் இருக்கவங்க வந்து நீங்கள் ஸ்டாக்கை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக்காக தான் இருக்குது. அதனால் பக்கத்தில் கேட்டவங்களாம் வந்து நம்ம நர்சரியில் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப தூரத்தில் ஒரு சிலர் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அவங்க திருப்பி வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. ஏன்னா அந்த மறிக்கொழுந்து வந்து லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. ரோஸ்மேரியும் நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்குங்க. ரோஸ்மேரி வேணுன்றவங்களும் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா விக்ஸ் துளசி, சீனி துளசிங்க. விக்ஸ் துளசி பார்த்தீங்கன்னா ஒரு இலையை பிடுங்கி நீங்கள் மகந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். இது ஹால்ஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் இதை சாப்பிட்லாம், வெறும் வாயில் கூட சாப்பிட்லாம். இது வந்து ஹால்ஸ் விக்ஸுன்னு சொல்லுவாங்க, ஹால்ஸ் மாதிரி இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்டிவியா. இது வந்து சீனி துளசிங்க. சர்க்கரைக்கு பதிலாக இது ஒரு லீஃப் போட்டு டீலேயோ காஃபிலோ அப்படி குடிச்சிங்கன்னா நல்ல ஒரு இனிப்பாக இருக்கும். இது சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லது. இது வாங்கி வீட்டில் வளர்த்திங்கன்னா ஒரு இலை போட்டால் கூட போதுங்க, நல்ல இனிப்பு தன்மையாக இருக்கும். நீங்கள் சுகரே தேவை கிடையாது. இது வந்து ஸ்டிவியா. இது பார்த்திங்கன்னா லெமன் கிராஸு. லெமன் கிராஸ் வந்து நல்லா தலை தலைன்னு பெரிய கண்டோட வந்திருக்கு. ஒரு லீஃபை எடுத்து நீங்கள் வெந்நீரில் வந்து ஒரு இலையை பிடுங்கி உள்ளே போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணும். அதுக்காக தான் இந்த லெமன் கிராஸு. நீங்கள் வெது வெதுப்பாகவும் குடிக்கலாம். இது வந்து கிரேப்ஸுங்க. நம்மக்கிட்ட இப்போ புதுசாக வந்திருக்க செடி. இதிலே வந்து பார்த்திங்கன்னா மூணு வெரைட்டியாக வந்திருக்கு. ஒன்று ஒயிட்டாக, இன்னொன்று பிளாக்கு, இன்னொன்று ரெட்டு. மூணு கிரேப்ஸ் வந்திருக்குங்க. இதுவும் கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து நம்ம நர்சரியில் கலெக்ட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ரோஸுங்க. செவன் டேஸ் பாருங்கள், ரொம்ப தளதளன்னு இருக்குது. இந்த அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்கன்னா இந்த செவன் டேஸ் ரோஸ் ரொம்ப தளதளன்னு வருங்க. செந்தளிர் விட்டு நிறைய மொட்டுகளோட பெரிய பாக்கெட்டில் நம்மக்கிட்ட செவன் டேஸ் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டிங்க செவன் டேஸ் வேணும்ன்ட்டு. அப்போ ஸ்டாக் இல்லை, இப்போ புதுசாக செவன் டேஸ் வந்திருக்கு. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. தூரத்தில் இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த செவன் டேஸ் ரோஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு செடி வச்சிங்கன்னா கூட போதும், மாடியில் கொளுத்துற வெயிலில் கூட இந்த செடி நல்லா வளருங்க. நீங்கள் ஊனும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஊனுங்க. ரொம்ப சூப்பராக வளரக்கூடிய செடிங்க. இது வந்து செவன் டேஸ் ரோஸு நம்மகிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா நைட் குயின். நைட் குயின் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிலர் வந்துக்கு நைட் குயினா என்னன்னு தெரியலனா அப்படின்னா இதை தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய பூ. நைட்டில் தான் நல்லா பூ மலரும்.
நிறைய வாசனையாக இருக்கும். வாசல் முன்னாடி வச்சிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போனீங்கனாலே நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். அதுதாங்க நைட் குயின். நல்லா சூப்பராக பூக்கக்கூடிய ஒரு நைட் குயின் செடி. இது பார்த்திங்கன்னா செண்பகப்பூ. செண்பகப்பூப்பா மஞ்சள் கலரு, ஒயிட் கலர், இந்த ரெண்டு பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. இது மனோரஞ்சிதம். இப்போயும் புதுசாக நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. மனோரஞ்சிதம் வேணும்னாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். பெரிய பாக்கெட்டில் பெரிய செடியாக தலை தலைன்னு வந்திருக்கு.